என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளை அன்பு பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தேவனுடைய செய்திக்கு நேராக நம்ம கடந்து போகலாமா? வாசிங்க கூட நீதிமொழிகள் 9:6 வசனம் சொல்லுது, பேதமைகளை விட்டு விலகுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். பேதமைனா என்ன? நம்ம ரொம்ப புத்திசாலின்னு சொல்லி ஏமாந்து போறோம் பார், நாம தான் எல்லாமேன்னு சொல்லி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிக்கிறோம் பார். வந்து கேட்கறவங்களுக்கெல்லாம் நம்பி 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 அநேக காரியங்களை செஞ்சு இன்னும் ஏமாத்துறவங்களை கிட்ட வச்சுக்கிட்டு அவங்கள இன்னும் நம்பிக்கிட்டு இன்னும் அநேக காரியங்களை அவங்களுக்கு செஞ்சுட்டு, இங்க போனா நம்மளுக்கு லாஸ் ஆகும், அங்க போனா லாஸ் ஆகும், இது போனா சரி இருக்காது அப்படிலாம் தெரிஞ்சு கூட மீண்டும் அங்க போறோம் பாருங்க. இவங்களால தான் நம்ம வாழ்க்கை பிரச்சனை, இவங்களால தான் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்குன்னு நினைச்சு நம்மளுக்கு தெரியும் அது. ஆனாலும் அவங்கள்ட்ட போறோம். பேதமைகள், அறியாமை எல்லாம் தெரிஞ்சா கூட அது திரும்பி அதே இடத்துக்கு நீங்க போறீங்க பாரு. காரணம் தெரியுமா? அந்த விஷயத்தை விட்டு உங்களால இருக்க முடியாது, அவங்கள விட்டு உங்களை இருக்க முடியாது. லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, தோத்தாலும் பரவாயில்ல, எல்லாமே அவங்க கேட்கறதெல்லாம் செய்வீங்க. இல்ல நீங்க இதெல்லாம் அழிஞ்சு போறீங்களா, அந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நீங்க கண்டிப்பா செய்வீங்க. அதெல்லாம் விட்டுடுங்க. யாரையும் அனாவசியமா நம்பாதீங்க. இந்த காலை வேளை கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு அருமையான விஷயம் என்னன்னா, யாரையும் நம்பாதீங்க, கர்த்தரையே நம்புங்க. அந்த பேதமையிலிருந்து வெளியே வாங்க. உங்களை அவங்க எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, ஆனாலும் நீங்க அவங்கள்ட்ட தான் உங்களுடைய சவகாசமும் உங்களுடைய தொடர்பும் என்ன பண்றது தொடர்ந்து இருக்கு. அவங்க உங்கள்கிட்ட வாங்குறாங்க, இல்ல செய்யறாங்க, பண்றாங்க அநேக காரியங்கள். ஆனா எதுவுமே உண்மை இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். ஆனாலும் நீங்க அவங்களே நம்புவீங்க, அவங்கள்ட்ட போவீங்க. அதெல்லாம் நிச்சயமா சொல்றேன், இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்துல இருந்து நீங்க வெளியே வந்தீங்கன்னா நிச்சயமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நீங்க பிழைக்குவீங்க. இந்த கண்முடித்தனமா ஜனங்களிடத்துல இருக்கிறது, கண்முடித்தனமா நம்புறது, அப்புறம் உங்க மேலேயே உங்களுக்கு ரொம்ப நான் பண்ணிடுவேன், நான் செஞ்சிடுவேன், நான் தான் எல்லாமே அப்படின்னு ஓவர் கான்பிடன்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. அதெல்லாம் எடுத்து போயிடுங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படிங்க. அதாவது உங்களை தாழ்த்துங்க. யாரையும் பேதமையா இருக்காதீங்க. உங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் அதை நம்பாதீங்க. விட்டு விலகுங்க. அவங்கள விட்டு விலகிடுங்க. யாராலும் உங்களுக்கு பிரச்சனை வருதோ அவங்கள விட்டு விலகுங்க. ஏன் அவங்கள்ட்ட நீங்க இருக்கிறீங்க? அவங்களால உங்களுக்கு வலி வந்தாலும் நீங்க விடுறதில்ல, அவங்களால பிரச்சனை வந்தாலும் விடுறதில்ல, அவங்களால கடங்கார ஆனாலும் நீங்க விடுறதில்ல. ஏன் அப்படி என்ன இருக்கு அவங்கள்ட்ட? ஒண்ணும் இல்லைங்க, உங்களை சாவடிச்சிடுவாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த காலை உங்களுக்கு சொல்ற விஷயம், பேதமையா இருக்காது, பேதையா இருக்காது. இப்பெல்லாம் படிச்ச பேதை தான் ஜாஸ்தி. எல்லாம் தெரிஞ்சிட்டு எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்ற பேதை தான் ஜாஸ்தி. நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ற பேதை தான் ஜாஸ்தி. ஆனா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. வெறும் வாய் வழியா பேசதான் தெரியுமே தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. அதுல இருந்து தயவு செய்து வெளியே வாங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாதிரி பேதை விட்டு வெளியே வாங்க, தேவனிடத்துல இருங்க, அவர் புத்தி கொடுப்பாரு, அவர் அறிவு கொடுப்பாரு. அப்போ நீங்க கண்டிப்பா பிழைப்பீங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட லேசான இந்த முட்டாள்தனத்தை கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? நிச்சயமா இந்த செய்தி உங்களை யோசிக்க வைக்க நினைக்கிறேன். நீங்க யோசிச்சீங்கன்னா நீங்க இதுல இருந்து வெற்றி வெளியே வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இதை யோசிக்காம இவர் என்ன சொல்றாரு நீங்க புரியாம எதுனா இருந்தீங்க, நீங்க திரும்பவும் இழக்கிறதுக்கான காரியங்கள் தான் அதிகமா இருக்கும். ஆமென். ஆண்டவர் நமக்கு புத்தி கற்றுக் கொடுத்திருக்கிறார், நமக்கு மூளை வச்சிருக்கிறார், நமக்கு அநேக காரியங்களை வச்சிருக்கிறார். தயவுசெய்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக மாறுங்க. இயேசு கிறிஸ்து புத்தியும் அறிவையும் கொடுக்கிற தேவனாக கூட இருக்கிறார். ஆமென். இந்த காலவேளை புதிய நாளில இந்த நாள் வரைக்கும் நீங்க அழிஞ்சு போறதுக்கு, நீங்க தொலைஞ்சு போறதுக்கு, நீங்க அநேக காரியங்களை விட்டு நிக்கிறது, நீங்க எதுவுமே இல்லாம நின்று நிற்கிறது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கொஞ்சம் கண்ணு மூடி பாருங்களேன். அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். தயவுசெய்து அவங்களை தூக்கி குப்பையில போட்டுட்டு தேவனிடத்துல வாங்க. தேவன் உங்களை அளவில்லாமல் வாழ வச்சு பிழைக்க வச்சு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். கண்களை மூடுங்க. பரலோக பிதாவே, தேவனாகிய கர்த்தர், நீ செய்த நன்மைக்கு நன்றி. அருமையான வார்த்தை. எஸ் லார்ட், அநேக நேரத்துல நாங்க புத்திசாலி நினைச்சு பேதையா மாறி அநேக காரியங்களை நாங்க தொலைஞ்சு போயிடுறோம். அருமையான காரியத்தை நீங்க கொடுத்த கிருபைக்கு நன்றி. உன் நாம மகிமைப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். இந்த காலை வேளை ஆண்டவர் உங்கள்கிட்ட நேரடியா பேசியிருக்கார். இப்பவே டிசைட் பண்ணிடுங்க, பிரேயர் பண்ணி விட்டுடுங்க. இந்த நாளில் ஒரு புதிய அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.